மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா ஸ்ரீமூலக்கரை பஞ்சாயத்து பகுதியில் புதிதாக கல்குவாரி அமைப்பதற்கு பிஜேபியுடைய மாநில தலைவர் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய மகன் பெயரில் புதிதாக கல்குவாரி அமைப்பதற்கு அரசிடம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஸ்ரீமூலக்கரை பகுதியில் மக்கள் வாழ முடியாத சூழ்நிலையில் உருவாகி கொண்டிருக்கின்றது. பத்துக்கும் மேற்பட்ட கல்குவாரி கிரசங்கள் இருந்து அங்குள்ள பகுதி மக்கள் வாழ முடியாத நிலையில் மிக மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அங்கு உயிர் வாழக்கூடிய வன விலங்குகள் பகுதியில் சரணாலயம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகின்றது. பொதுமக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கால்நடைகள் வைத்து பராமரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கால்நடைகள் மேய்ச்சல் தரையில் அனைத்தும் புழுதி அடைந்து மாசுபட்டு கால்நடைகள் அழிந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் உயிர் வாழ முடியாத சூழலில் ஸ்ரீமூலக்கரை பஞ்சாயத்து சென்று கொண்டிருக்கின்றது. இதே போன்று பக்கத்திலே சிவகலை அகழ்வாராய்ச்சி அந்த களமும் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி தொன்மை வாய்ந்த அந்த பகுதியுடைய வரலாற்றை மறைக்கின்ற அளவிற்கு, வரலாற்றை மாசுபடுத்துகின்ற அளவிற்கு தொடர்ந்து ஸ்ரீமூலக்கரை பஞ்சாயத்தை குறிவைத்து அங்குள்ள கனிம வளங்களை சுரண்டி எடுத்துக்கொண்டு ஐந்து வருடம் என்ற குத்தகை என்ற பெயரிலே பல வருடங்களாக இருபது முப்பது வருடங்களாக தொடர்ந்து இது போன்ற கல்குவாரிகள் நடந்து மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அரசு தலையிட்டு உடனடியாக இந்த கல்குவாரிக்கு தடை விதிக்க வேண்டும். இனி எந்த குவாரிகளுக்கும் அனுமதி வழங்கக்கூடாது. இன்னும் இருக்கக்கூடிய குவாரிகளை மூடுவதற்கான, கல்குவாரிகளை தடை செய்வதற்கான பல்வேறு வேலைகளை எஸ்டிபிஐ கட்சி முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அரசு கவனம் கொண்டு இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அரசு நடத்தக்கூடிய சென்ற மாதம் பதினாறாம் தேதி அரசு நடத்திய கருத்து கணிப்பு கூட்டத்தில் கூட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை அரசு நடத்துகின்றது என்ற அடிப்படையில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், மக்கள் நலன் கருதி வந்து அங்கே தடை செய்கின்ற பொழுது அங்கே மைக்கை பிடுங்கி அடிக்க வருகின்றார்கள். பொதுமக்களுக்காக பேசுவதற்கு முன்வராத சூழ்நிலையை ஏற்படுத்துகின்றார்கள். இந்த பிஜேபி பொறுப்பில் இருக்கின்ற இந்த அடிப்படையிலே ரவுடித்தனம் செய்து கொண்டு எப்படியாவது தமிழக அரசிடம் இந்த கல்குவாரிக்கு அனுமதி வைக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபொழுதும் இந்த தமிழக அரசு அந்த கல்குவாரி அமைப்பதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று இந்த நேரத்தில் எஸ்டிபிஐ கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்திருக்கின்றோம். இதில் முழுமையான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்கள் திரள் போராட்டம் நடத்துவோம். எம் ஷேக் அஸ்ரப் அலி, எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட துணை மாவட்ட தலைவர், பஞ்சாயத்து துணைத் தலைவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.